பழுத்த வாழைப்பழத்தை தூக்கி எறிய வேண்டாம். பழுத்த வாழைப்பழத்தை வைத்து ஒரு அருமையான மில்க் ஷேக் செய்யலாம். காலையிலேயே குடிக்கக்கூடிய ஒரு சத்தான பானம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நான் ஒரு மூணு பழுத்த வாழைப்பழத்தை எடுத்திருக்கிறேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு ரஃப் கட்டிங் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ வாழைப்பழம் நல்லா இனிப்பு இருக்குது அப்படின்றவங்க வந்து இதில் இனிப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு காய்ச்சி ஆற வச்ச பால், அதாவது ஃப்ரிட்ஜில் கூட வச்சுருக்கலாம். காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அது இதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்து பிளெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ கிளாஸில் வந்து பாதி பாதி அளவுக்கு சேர்த்துருங்க. அது கூட நல்லா ஃபைனாக கட் பண்ணியிருக்கிற கொஞ்சம் வாழைப்பழத்தை அதில் சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துட்டு இப்போ பால் அதே மாதிரி காய்ச்சி ஆற வச்ச சில் பால். இப்படி சில்லாக இல்லைன்னிங்கன்னா நீங்கள் கடைசியில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். பாலை கலந்துருங்க. இது ஒரு பெஸ்ட்டு ட்ரிங்க். காலையிலேயே குடிக்கக்கூடிய ஒரு சத்தான மில்க் ஷேக்கு செய்து பாருங்கள். குழந்தைங்களுக்கும் நல்லது, பெரியவங்களும் சாப்பிடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.